இந்த ஒரு திருட்டுத்தனத்தில் ALLAH சொல்றான், அப்படி அடிக்கிற அடியில ஓடி போறதா இருந்தா ஓடி போங்க, ஆனா பூமியை தாண்டி நீங்க எங்கடா போயிருவீங்க அப்படிங்கிறான். அப்படி போறதுக்கு நீங்க முயற்சி பண்ணாலும் உங்களால முடியாது, அதுக்கு ரொம்ப வலிமை வேணும். இங்க இருந்து வேலை போய் வெளியே போய் நீங்க வாழணும்னா எவ்வளோ அதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்ணணும், காற்று வேணும், தண்ணி வேணும், உணவு வேணும், எவ்வளோ அந்த உடம்பு செட்டு சரியில்லாமல் போச்சுன்னா அதுக்கு சூழல் அதுக்கு மாதிரி இல்லை, எவ்வளோ டிஃபிகல்ட்டான விஷயம் அப்படி சொல்கிறான். அப்படி நீங்கள் தப்பியோட அப்பயும் முயற்சி பண்ணுவீங்க. இப்போ இன்னைக்கு ஸ்ரீலங்காவில் கலவரம் ஆனோன்னு டக்குன்னு என்ன பண்ணாங்க, ஹெலிகாப்டரில் ஓடினாங்களா? இங்கே ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் உள்ளே பூந்தோடனே ஹெலிகாப்டரில் ஓடினாங்களா? ஃப்ளைட் ரெக்கையில எல்லாம் டயர்ல எல்லாம் பிடிச்சி தொங்கினானுங்களே. இப்போ உலகமே அந்த மாதிரியான சூழல் வரும்போது என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? கிரகத்தை விட்டே ஓட பார்ப்பாங்க. அணு ஆயுதம் போட்டாங்கடா, இந்த இடத்துல இருக்க முடியாத, வாங்கடா வான்மண்டலத்துக்கு போயிடலாம், ஸ்பேஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு 6 மாதம் தங்கி இருந்துட்டு வரலாம். இப்படி ஆகப்பட்ட நிகழ்வா அது இருக்கும். பாருங்க, பூமியே கதி கலங்கி போயிடும். இவங்க இருக்கிற அந்த பகுதியில் அந்த மாதிரியான ஒரு அட்டாக் வந்து நடக்கும். நல்லா சொல்றான், அப்படி நீங்க ஓட பார்க்கும்போது உங்கள் மீது தீ ஜுவாலையும் நெருப்பும் புகையும் ஏவி விடப்படும். இதுதான் அந்த துகான், சூரத்து துகான் இருக்குல்ல, மறுமையாளுடைய பெரிய அடையாளங்கள்ல ஒன்று அதுவும் இது. அவற்றை எதிர்த்து நிற்க உங்களால் முடியாது. இதுதான் நியூக்ளியரும். எல்லாம் சொல்றோம், உங்கள் மீது அப்படி நீங்க ஓட பார்க்கும்போது கூட அந்த நியூக்ளியர் வெப்பனிலிருந்து நீங்க தப்பிக்க முடியாது. அதான் ALLAH சொன்னல, ஒருத்தரை வச்சு ஒருத்தர் தான் ALLAH இங்க பனிஷ்மெண்ட் கொடுக்குறான்ட்டு. அந்த வகையில் இது ALLAHவுடைய பனிஷ்மெண்ட், இயக்கிறது மனிதர்கள், ஆனா ALLAHவுடைய புறத்திலிருந்து பனிஷ்மெண்ட். இந்த சூழல் எப்படி இருக்கும்னா இவங்க மாட்டுவாங்க, தப்பிக்க முடியாது. இந்த மனித ஜின் கூட்டணி இது வந்து அழியும் அப்படின்ட்டு. இதுல ஜின்களை பத்தியும் அவங்க எப்படி இயங்குறாங்கிறது இன்ஷால்லா அது நம்ம தஜ்ஜால் சீரிஸ் வரும்போது அதில் பார்ப்போம் அதிகமாக டீட்டெயில். சும்மா ஒரு ரெஃபரன்ஸுக்கு ஒரு 2 டீட்டெயில் மட்டும் இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி இவங்க எல்லாருமே இருக்காங்க பாருங்க. இவங்க எல்லாருமே ஜின்களுடைய உதவியை கொண்டு தான் குறுக்கு வழியில் இவங்க வளர்ந்தவங்க. இதை பற்றி நம்ம ஜமீல் பாஷா உமரி இருக்கார்ல, இந்த Quran college, Madras Arabic college, அவர் கூட அன்னைக்கு ஒரு கிளிப் அந்த வாட்ஸ்அப்பில் இன்னைக்கு வந்திருந்தது. அதில் கூட அவர் சொல்றார், 2 புக்கை வந்து அவர் சொல்றார். மொத்தம் 3 புக்கு. ஒன்று வந்து ஃபைனல் வார்னிங் அப்படிங்கிற ஒரு புக்கு. ஃபைனல் வார்னிங் எழுதினவர் யாரு? டேவிட் ஆலன் ரிவேரா அப்படிங்கிறவர். அவர் வந்து இலுமினாட்டிகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணி எழுதுற புக்கு அவர். அதில் அவர் சொல்றாரு, இது வந்து ஜின்களுடைய டெக்னாலஜி. கம்ப்யூட்டர் இருக்குல்ல, அது வந்து ஜின்களுடைய டெக்னாலஜி. கம்ப்யூட்டர் தெரியுமில்ல, ரெண்டே பாஸ் தான் தெரியும், 1101. கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இருக்குல்ல, அந்த கம்ப்யூட்டரில் இவ்வளோ கமாண்ட் இருந்தாலும் எத்தனை பட்டன் அமுத்துனீங்களோ அதுக்கு ரெண்டே பாஸை தான் புரியும். 1 0, அது ரெண்டு எழுத்து மட்டும் தான் அதுக்கு தெரியும். 2 1 1 0 இருந்தால் இது, 3 1 2 0 இருந்தால் இது, இப்படி தான் அது கணக்கு போட்டுக்கும். எத்தனை கமாண்ட் கொடுத்தீங்கனாலும் அது ரெண்டே வார்த்தையை தான் இருக்கும். 1 0 2 தான். அதுவும் 1க்கு மீனிங் ஆன், 0க்கு ஆஃப், அப்படி தானே? ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் தான், அது மட்டும் தான் தெரியும். இது வந்து ஜின்களுடைய லாங்குவேஜ். இது அது ஜின்கள் அவங்க இது பண்ணிக்கக்கூடிய லாங்குவேஜ். அதை வந்து இவனுங்க கற்றுக்கிட்டு அதை வந்து கம்ப்யூட்டர்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் இவனுங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதில் வந்து அவர் சொல்றாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறைய புத்தகங்கள்லாம் எழுதப்பட்டது அந்த காலத்துல. நாசிஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜின்களோட தொடர்பு இருந்துச்சு. ஹிட்லர் இவங்க எல்லாருமே ஜின்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு தான் நிறைய புது புது ஆயுதங்கள்லாம் கண்டுபிடிச்சி இது பண்ண. விண்வெளி பயணமே இருக்குல்ல, இந்த பறக்கிற அந்த டெக்னாலஜி, வானம் பூமியிலிருந்து வெளியே போறது, அதுவே வந்து ஜின்களுடைய டெக்னாலஜி தான். அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு கட்டத்தில் quran வந்து தடுத்துருச்சு. வெளியே போனீங்கன்னா அந்த நெருப்புகள் வந்து அவங்க மேலே வீசப்படுது, அந்த ஒட்டு கேட்கறதுக்கு வரக்கூடாது. அதனால இவன் என்ன பண்ணிட்டாங்க, மனிதர்களோட டைப் வச்சுட்டானுங்க. மனிதன் யாரு? கலீஃபா இல்ல பூமிக்கு.
கலீஃபா போனான்னா நெருப்பு வர முடியாது இல்ல. அப்போ கலீஃபா இருப்பார், பக்கத்தில் இவர் பேசஞ்சர் சீட்டில் இவர் உட்காந்துட்டு இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிராவல் பண்ணும்போது வானத்தில் அந்த பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணப்படும். ஸோ இந்த அன்கோ போட்டிருக்கிறாங்க இவனு, இவங்களும் போக முடியாத மாதிரி சூழ்நிலை, இவங்களும் வர முடியாத சூழ்நிலை. அதனால வந்து இது மனித வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயம். எது விண்வெளி பயணங்கிறது. இவனுங்களோட அணிச்சாட்டியத்துக்கும் மேல இருந்து ராணுவத்தை அந்த எதிரி நாட்டை வேவு பார்க்கறதுக்கும் சேட்டலைட் கொண்டு போய் நிறுத்தி ஃபசாது பண்றதுக்கும் டெக்னாலஜிங்கிற அந்த ஒரு வலையில மக்களை விழ வைக்கிறதுக்காக இவங்க பயன்படுத்தினது. ஸோ அந்த புக்கில் வந்து நிறைய டீட்டெயில் இருக்குதுங்கிறாங்க. அந்த புக்கை படிங்க. ஏன்னா நம்ம இதுல ரொம்பவும் போகக்கூடாது, இதுவும் நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் நமக்கு அனுப்புவாங்க, ஜி இங்க ஒரு டீட்டெயில் இருக்கு, இங்க ஒரு டீட்டெயில் இருக்குன்ட்டு அனுப்பிடுறாங்க. ஒரே நாள்ல 20 கிளிப்பு, எதுல வாட்ஸ்அப்ல ஒரே நாள்ல 50 டீட்டெயில். இங்க பாத்தீங்களா, இந்த சிம்பிளை பாத்தீங்களா, இதுல பொழப்பு நம்ம ஓட்டக்கூடாது. மேலோட்டமா லைட்டா இந்த அதனால தான் இறுதி நூற்றாண்டு சப்ஜெக்டே நான் கூட அதிகமாக எடுக்கிறது இல்லை. இதுலயே டைம் பாஸ் பண்ணி இதை வந்து ஒரு ஃபேண்டசி, நம்ம அசல் வேலை என்ன, quran ஐ கத்துக்கிட்டு அதை மக்கள்கிட்ட பரப்புறது, இதுதான் நம்முடைய அசல் வேலை. இதுதான் மறுமை வெற்றி சார்ந்தது. இந்த இன்ஃபர்மேஷன் ஓவர், இதுவே ஒரு ஃபசாத் தான், இது ஒரு ஃபித்னா தான், தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் தான். இதுல ரொம்ப டெப்தாலாம் ரொம்ப டிராவல் பண்ணி போகக்கூடாது. quran பேசுது உண்மையில மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் ஒரு கூட்டணி இருக்குன்ற இன்ஷா ALLAH அது பின்னாடி இருக்கிற வசனங்களை காமிக்கிறேன். மொத்தத்துல இவங்க வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த கூட்டணிக்கு ALLAH வந்து ரிவீட் எடுக்க போறான். அதனால தான் இவனுங்க வந்து மனுஷங்களை விட ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டா இருக்கிறானுங்க. நம்மளை விட மற்ற மனிதர்களை விட இவனுங்க ஒரு ஸ்டெப் ஃப்ரண்ட்ல இருக்கிறானுங்க. இன்னொரு புக்கு பார்த்தீங்கன்னா terrorism and Illuminati 3000 years history அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. அதுவும் வந்து ஆன்லைன்லேயே இருக்குது. அதெல்லாம் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க எடுத்து வேணும்னா ரெஃபரன்ஸ்க்கு படிச்சு பாருங்க. அதிலே போல போட்டாதீங்க, quran ஐ முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. இதெல்லாம் சும்மா நான் காட்டுறேன். த டையிங் காட் அப்படிங்கிற ஒரு புக்காமா இது வந்து பார்த்தீங்கன்னா டேவிட் லிவிங்ஸ்டன். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் எப்படி அந்த இன்ட்ராக்ஷன் இருக்குதுன்ட்டு இந்த இலுமினாட்டி, இந்த ஃப்ரீ மேசன் சொல்றாங்க இல்லையா, இவங்களுடைய அந்த அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சடங்குகள் இதுல எல்லாமே இந்த இருட்டில் இருக்கிறது, அந்த வந்து ரத்தத்தை குடிக்கிறது, அப்புறம் அந்த பலி கொடுக்கறது, நரபலி கொடுக்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜின்னுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் வரணும், உங்களை நம்பலாம் அப்படிங்கிறது. எப்போ வரும்னா நீங்க முர்த்ததா போயிட்டீங்கன்னு அதாவது நிரந்தர நரகவாசி ஆயிட்டீங்கன்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களோட அவன் டைப் வச்சுக்குவான். அது வரைக்கும் வந்து அவனுக்கு நம்பிக்கை வரும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா சிறுமிகளை கற்பழிக்க சொல்றது. இதெல்லாம் வந்து எனக்கு மனித தன்மையே இல்லைன்னு ப்ரூவ் பண்றது. அது சிறுமி கற்பழிச்சிருவான், யார் அது ஒரு விஐபி பண்ணியிருப்பான், மாற்ற எவனா எவனா ஒருத்தன் கஞ்சா கசக்கியிருப்பான், அவன் தலையில அது கேஸ் இருந்து எழுதிடுவாங்க, இவன் வந்து போதையில பண்ணிட்டான்ட்டு. இங்க பெண் இந்த யாருங்க ஃபெமினிஸ்ட் இருக்காங்களா, அவங்க எப்படிம்பாங்க, இந்த பச்சை குழந்தையை பார்த்து இவனுக்கு எப்படி அந்த நினப்பு வந்துச்சு, அப்போ ட்ரெஸ் பிரச்சனைன்னு சொல்றீங்கல்ல, இந்த சின்ன குழந்தைகள் ஏன் கற்பழிக்கப்படுது? சின்ன குழந்தைகள் இதுக்கு தான் கற்பழிக்கப்படுது. இப்லீஸை திருப்திப்படுத்துவதற்கும் ஜின்களை திருப்திப்படுத்துவதற்கும் தான் சின்ன குழந்தைகள் கற்பழிக்கப்படுது. ஏன்னா அவனே கற்பழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான், அதுக்கு ஏன் குழந்தைய தூக்கணும்? தூக்குறது நாய் போச்சு, ஒரு பொண்ணை தூக்கிட்டு போயிடலாம்ல, முடியாச்சு. அதாவது சட்டம் கிட்ட சட்டமாவது ஹைகோர்ட்டாவது ஆயிருச்சு, அப்புறம் என்ன போயிடணும். இப்போ அந்த அந்த கட்டத்துக்கு அவன் போயிருக்கணும். ஆனா அவங்க அந்த மாற்ற பலியாடுகள் தான் இவங்கெல்லாம். யாரு இந்த ரோட்ல மாட்டுறவங்க, 3 வயசு சிறுமி ஒருத்தன் கற்பழிச்சிட்டான்லாம் மாட்டுறாங்கல்ல, முக்காவாசி பலியாடு தான். நிறைய பார்த்தீங்கன்னா இந்த விஐபிகள் இருக்காங்களா, அவங்க பெரிய பெரிய சினிமா ஸ்டாரா இருக்கட்டும், பெரிய பெரிய பொலிட்டிக்கல் லீடரா இருக்கட்டும், அவங்க இலுமினாட்டிகளுடைய அந்த அபிமானத்தை பெறுவதற்காக இதை செஞ்சு காட்டினாதான் அதெல்லாம் நடக்கும். ஸோ அந்த டைப் எப்படி நடக்கும்னா, இவ்வளோ பெரிய பாவம் நீங்க செய்யணும், செய்யும் போது அது லிங்க் கிடைக்கும் போது நீங்க வந்து அதை செய்ய முடியும். மற்றபடி இந்த பாபா கிபாலாம் இருக்காங்க, நல்லா டாவு இவனுங்கெல்லாம் ஜின்னோட டைப் வச்சிருக்கவங்களாம் பெரிய பொலிட்டிக்கல் லீடரா இருப்பான், பெரிய சயின்டிஸ்டா இருப்பான், பெரிய பெரிய பதவிகள் இருக்கும், பெரிய ஸ்போர்ட்ஸ் மேனா இருப்பான், இப்படி தான் இருப்பான். அப்போ அதனால தான் இவனுங்க என்ன இவனுங்களே சொல்றானுங்களே படத்துலலாம், ஜின்கள் வந்து நமக்கு உதவி செய்யக்கூடாது. இந்த இதுல ஜீனின்னு ஒரு ஆப் இதை விட்டாங்க, யார் அது ஸ்விக்கிலையா, ஸ்விக்கில ஒரு ஜீனின்னு சொல்லிட்டு ஒரு இதை வச்சிட்டாங்க.
அதாவது எந்த பொருள் எங்க வேணாலும் கொண்டு போய் கொடுத்துறது. அதாவது அது ஹெல்பிங்னு ஒரு ஆப் வச்சிருக்கான். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு சாப்பாடு கொடுத்துடணுமா, உங்கள் வீட்டுக்காரர் வெளியே இருக்கிறாரு, அதாவது ஒரு கணவர் வெளியே இருக்கிறாரு அப்படின்னா அந்த ஸ்விக்கி ஜீனி இருக்குல்ல, ஜீனிக்கு வந்து அந்த ஆப் மாதிரி அந்த ஆப்பில் புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து டிஃபன் எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்துருவாங்க. அதுக்கு 30 ரூபா சார்ஜ் வாங்குவாங்க. உங்கள் ஃபோனை சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபோன் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா கொண்டு போய் ஃபோன் கடையில் கொடுத்துருவாங்க. இல்லை ஃபோன் கடையிலேருந்து ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அதை போய் வாங்கிட்டு வருவாங்க. இப்படி ஒரு கான்செப்ட் உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு பேர் என்னன்னா ஸ்விக்கி ஜீனி. எனக்கு ஸ்விக்கியா இல்லை உபேர் என்னவோ, மொத்தத்தில் இந்த பெரிய கம்பெனியில் ஏதோ ஒரு ஆள் தான் ஸ்விக்கியா. ஸ்விக்கியில் வந்து ஜீனின்னு வச்சிருக்காங்க. ஜீனின்னு உதவி செய்யக்கூடியது அப்படிங்க. ஜின்னுனாலே உதவி செய்யக்கூடியதான் வச்சிருக்கான். அதனால டிவியில் விளம்பரத்தெல்லாம் பாருங்க, அந்த விளக்கு தேய்ச்ச உடனே
ஜின்னு வரும், உனக்கு என்ன வேணும்னு கேட்கும், நம்ம நமக்கு உதவி செய்யும். ஜின்னு ஒண்ணு இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
வகையில தான் ஜின்னு இருக்கு. சயின்ஸ்ல சொல்லுது ஜின்னு இருக்குதுன்ட்டு, வேதங்கள் தான் சொல்லுது ஜின் இருக்குன்ட்டு. அப்ப ஜின்னை வச்சு பயன்படுத்த முடியுங்கிற மட்டும் இவன் விளங்கி வச்சிருக்கான். அப்ப சொல்றீங்க இவனுக்கு வேதம் தெரியாம ஹிக்மத் தெரியாமலாம் இல்ல, திருட்டு பசங்க இவங்க. quran எல்லாம் தெரியும். அதை வச்சுக்கிட்டு எப்படி வழிகேடு, அதாவது அதை துனியாவுக்கு மட்டும் எப்படி பயன்படுத்தணுமோ அதை மட்டும் பயன்படுத்திட்டு நாசமா போறானுங்க. அதனால இவங்க நிறைய அந்த ஜின்களை வச்சு தான் நிறைய காரியங்கள் சாதிக்கிறாங்க. அந்த தங்கம் எங்க இருக்கு, அந்த இது எங்க இருக்கு, அந்த பூமியில இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷங்கள்லாம் எங்க இருக்கு, அதெல்லாம் பெரிய பெரிய அந்த ஃபேக்டரிஸ் ஓப்பன் பண்ணோம்னா அதுக்குள்ள நிறைய சூழ்ச்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபேக்டரி இருக்கும், அது கீழே சுரங்கம் இருக்கும். அந்த இடத்துல நிலத்தை கேட்டு ஃபேக்டரி வாங்கிக்குவான், கீழே தோண்டி அதுல இருந்து பொக்கிஷம் எடுத்துக்குவான். அது மாதிரி நிறைய பண்ணுவாங்க. அப்போ சவுத் ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா வைரம் இப்படி தான் கண்டுபிடிச்சானுங்க. வைரம் சவுத் ஆப்பிரிக்காவில் இந்த இடத்துல வைரம் இருக்கு. அவனுக்கு எப்படி தெரியும் பூமியில அந்த இடத்துல வைரம் இருக்குன்னு? ஆப்பிரிக்கா கண்டா அவனுக்கு வெள்ளக்காரனுக்கு சமாச்சாரமே கிடையாது, சொந்தமே கிடையாது. அதெல்லாம் எப்படி அவனுக்கு எடுக்கிறானுங்கன்னா இந்த மாதிரியான சக்திகளை வச்சு, அதாவது இந்த மாதிரியான அப்நார்மல் சக்திகளை வச்சு. அதனால தான் அந்த அப்நார்மல் சக்திகள் எதுவுமே கெட்டதில்லை அப்படின்னு அந்த மார்வல் சீரீஸை ஃபுல்லாக எடுக்கிறான். அந்த சூப்பர் ஹீரோஸ், இவங்கெல்லாம் சூப்பர் ஹீரோஸ். எது ஸ்பைடர் மேனு, அந்த மேனு, இந்த மேனு, இந்த மேன்லாம் என்ன மேனு, அவங்கெல்லாம் எல்லாம் இந்த பிளடி மேன் தான். யாரு எல்லாம் ஜின்னு தான், எல்லாம் அவங்க மனுஷன் கிடையாது, எல்லாம் ஜின்கள் தான். அதனால தான் அவனுங்க பறக்கிறானுங்க, நடக்கிறானுங்க, தாவறானுங்க, அவனுங்க பல உருவத்தில் இருக்கிறானுங்க, சக்தி பலமாக இருக்குது. ஸோ இந்த குரூப் வந்து இருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா quran ஏ மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் ஸ்ட்ராங்கான தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லு. இது பார்த்தீங்கன்னா சூரா ஜின்ல 72வது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 15 மேல வசனங்கள். மேலும் ஜின்கள் வந்து ரசூலாட்ட பேசுது, ஜின்கள் வந்து ரசூலாட்ட வந்து பேசுது. மேலும் மனிதர்களில் சிலர் சில ஜின்களிடம் பாதுகாவல் கோரக்கூடியவர்களாக இருந்தனர். ஜின்னு சொல்லுது, சில மனுஷ பயலுவ வந்து எங்க ஆளுங்களோட டையப் வச்சுக்கிறானுங்க. இவ்வாறு செய்து அவர்கள் ஜின்களின் ஆணவத்தை இன்னும் அதிகமாக்கி விட்டார்கள். ஏற்கனவே ஜின்னுக்கு திமிரு, இதுல என்ன பண்ணிட்டாங்க, மனுஷனே என் கூட இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு இன்னும் திமிராயிருது. இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் இவன் சொல்லி தரானா, அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் இவன் சொல்லி தரானா, அப்ப ரெண்டும் கலந்த ஒரு பேக்கேஜ் கிடைக்கும் போது அவங்க எவ்வளோ விஷயங்கள் சாதிக்க முடியும். புரியுதா இல்லையா? எவ்வளோ சீக்ரெட்ஸ் இது பண்ண முடியும். ஒரு ஆஃபீஸில் இருந்து ஒரு ஆஃபீஸில் முக்கியமான ஒரு டெண்டர் அவங்க கோட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, 10 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. இது ஒரு ஜின்னு நினைச்சா போய் பார்த்துட்டு வந்து 10 லட்ச ரூபா கோட் பண்ணி 10 லட்சத்துக்கு ஒன்று போட்டால் இவனுக்கு டெண்டர் கிடைச்சு. எவ்வளோ ஃபசாது நடக்கும் இதனால, மாயமான சக்திகள் எவ்வளோ பயன்படுத்த முடியும். இப்போ இவங்க இந்த மாதிரி பூமியில விஷயங்கள் அதனால பார்த்தீங்கன்னா இவங்களோட காம்பீட் பண்ணி ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ இது மாதிரி வந்து ஜின்களோட இவங்க அனுப்பப்பட்டு, மேலும் மனிதர்களும் நீங்கள் நினைத்திருந்தது போன்றுதான் நினைத்திருந்தார்கள். ALLAH எவரையும் தூதராக அனுப்ப மாட்டான் என்று. மேலும் நாங்கள் வானத்தை துளாவி பார்த்தோம். இவங்க சொல்றாங்க ஜின்னு ஃபுல் ஸ்டோரியை. அது பலமான காவலர்களால் நிரப்பப்பட்டிருந்ததையும் எரி நட்சத்திரங்கள் பொழிந்து கொண்டிருப்பதையும் கண்டோம். மேலும் இதற்கு முன் ஒட்டு கேட்பதற்கு வானத்தில் அமர்விடங்கள் நமக்கு கிடைத்துக் கொண்டிருந்தன. ஆனால் இப்போது யாரேனும் ஒட்டு கேட்க முயன்றால் ஓர் எரி நட்சத்திரம் அவருக்காக குறிவைத்து காத்திருப்பதை நாம் காண்கிறோம். மேலும் கூறினார், அந்த ஜின்னு சொல்றாரு, பூமியில் உள்ளவர்களுக்கு ஏதேனும் தீமை நாடப்பட்டுள்ளதா அல்லது அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு நேர்வழி காட்ட விரும்புகிறானா என்பதை நாம் அறியோம்.
திடீர்னு வானத்துக்கு போகிறோம், பார்த்தா பயங்கர ப்ரொடெக்ஷனாக இருக்குது. ஜின்னு சொல்லுது, அந்த ரசூலாவை பார்த்தோன்னே சொல்லுது, ஓ நீங்கள் இருக்கீங்களா, அதுதான் சமாச்சாரமா, நாங்கள் அதான் பார்த்துட்டு இருந்தோம். வானத்துக்கு எப்பயும் நாங்கள் ரெகுலராக போகிற இடத்துக்கு போனால் ஒரே ப்ரொடெக்ஷன். இப்போ நம்ம பார்ப்போம்ல, இங்கே மோடி வராங்கன்னா எப்படி இருக்கும், இன்னும் பார்த்தா அவங்க கமாண்டோ நின்றுட்டு இருக்குது, இன்னும் அங்கே சைன் சைன் போகுது, என்னப்பா யாரோ விஐபி வராங்களா இருக்குது அப்படின்னு. அது மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போதாட்டு இருக்குது வானத்தில், ஏதோ பெரிய ஒரு விஷயம் நடக்க போதாட்டு இருக்குது, ஒரே ப்ரொடெக்ஷனாக இருக்குது. ஒட்டு கேட்கறதுக்கு மலக்குகள் கிராஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த இடத்துல நாங்கள் உட்காந்து கேட்டுருப்போம். மலக்குகள் அவங்க ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கோங்களேன். அவங்க மலக்குகள்ல பல வெரைட்டி இருக்குது, புத்தி ரொம்ப ஷார்ப்பான மலக்குகள் இருக்காங்க, ரொம்ப ஹைலி கான்ஃபிடென்ஷியல் மலக்குகள் இருக்காங்க. யார் ஜிப்ரீல் இஸ்லாம்லாம் அவங்களாம் ஒன்றுமே பண்ண முடியாது. வெள்ளந்தியான மலக்குகள் இருப்பாங்க, அவங்ககிட்ட இருந்தெல்லாம் 1-2 மேட்டர் அவங்க கறந்துருவாங்க. அல்லதா ஏதோ ஒன்று வச்சிருப்பாங்களா, இவனுங்க திருட்டுத்தனம்னா திருடுறதுக்கு ஒரு பேட்டர்ன் வச்சிருப்பாங்கல்ல. மொத்தத்தில் அவங்க திருடிட்டு வந்துட்டு இருந்தாங்கிறது quran ஏ பேசுது, சும்மா கற்பனையே இல்லை, நம்ம என்ன போய் பேசுறது. அப்போ வந்து அது எதனால இது இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ALLAH ஏதோ ஒரு நியாமத்து செய்ய போறானா இல்ல பனிஷ்மெண்ட் பூமியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க போறானான்னு தெரியல. நம்மில் சில நல்லவர்களும் இருக்கிறார்கள், ஜின்கள்ல நல்ல ஜின்களும் இருக்கிறாங்க. அவ்வாறு அல்லாதோரும் இன்னும் சிலர் நம்மில் இருக்கின்றனர். கெட்ட ஜின்களும் இருக்கிறாங்க. அந்த கெட்ட ஜின்கள் தான் மனுஷனோட டைப் வச்சுக்கிட்டு அவங்களோட கையில போட்டு வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்துறாங்க. நாம் பல வழிகளில் பிளவுண்டு கிடக்கிறோம். அங்கேயும் ஃபித்னா ஃபிர்கா இருக்கு பாருங்க, அங்கேயும் சலஃபிசம் வஹாபிசம் எல்லாம் இருக்கு. இகாமத்து தீனு பேசுற ஜின் இருக்கு, மௌலானா மௌதூதி ஃபாலோ பண்ற ஜின் இருக்கு, எல்லாம் இருக்கு. மேலும் நம்மால் பூமியில் ALLAHவை வென்றிட முடியாது என்பதையும் எங்கேனும் ஓடி சென்று அவனை தோல்வியுற செய்திட முடியாது என்பதையும் நாங்கள் அறிந்திருந்தோம். ALLAHவை தோக்கடிக்க முடியாதுங்கிறது மட்டும் எங்களுக்கு தெரியும். ஏன்னா சக்தி அவ்வளோ இருக்குல்ல, அங்கே போறாங்க அங்கே போறாங்க அவ்வளோ இருக்கும்போது. மேலும் நேர்வழி காட்டும் அறிவுரையை நாங்கள் கேள்விப்பட்ட போது அதன் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். இது கேள்விப்பட்டவுடனே நாங்கள் அதை நம்பிக்கை கொள்றோம். இனி எவரேனும் தன்னுடைய இறைவன் மீது நம்பிக்கை கொள்வாராயின் அவருக்கு இழப்பு அல்லது அநீதி பற்றி எந்த அச்சமும் இருக்காது. மேலும் நம்மில் சிலர் முஸ்லிம்களாகவும் உள்ளனர், வேறு சிலர் சத்தியத்திலிருந்து வழி தவறியவர்களாகவும் உள்ளனர். எவர்கள் இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்களோ அவர்கள் ஈடேற்றத்தின் பாதையை தேடி பெற்றுக் கொண்டனர். ஆனால் எவர்கள் சத்தியத்திலிருந்து விலகி கொண்டார்களோ அவர்கள் நரகத்தின் எரிபொருள்களாக ஆகிவிட்டார்கள். டோட்டலா ஒரு ரெண்டு கேட்டகரி மக்கள் இருக்கிறாங்க, இப்படிலாம் இருக்குது. இப்போ வானத்துல ஒரு மாற்றத்தை நாங்கள் பார்த்திருக்கோம் அப்படிங்கிற இதே பார்த்தீங்கன்னா வானத்துல அந்த அதே விஷயங்களை இந்த 37வது அத்தியாயத்துல 6ல இருந்து 10 வரைக்கும் நல்லா பேசுறான். அருகில் உள்ள வானத்தை நட்சத்திரங்களின் அழகை கொண்டு நாம் அலங்கரித்துள்ளோம். மேலும் மூர்க்கத்தனம் கொண்ட ஒவ்வொரு சைத்தானிடம் இருந்தும் அதனை நாம் பாதுகாத்திருக்கின்றோம். அங்கே அடாவடி பிடிச்ச ஜின்கள்லாம் இருக்கு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரம்ஜான் மாசத்துலாம் விலங்கு போடப்படுகிறது. சைத்தான்களால் மல உல் ஆலாவின் செய்திகளை செவியுற முடியாது. எல்லா பக்கங்களில் இருந்தும் அவர்கள் எரியப்பட்டு விரட்டப்படுகிறார்கள். இந்த quran உடைய அந்த செய்தி கொண்டு வரப்படும் போது அதை விரட்டப்படுவாங்க. அவர்களுக்கு தொடர்ச்சியான வேதனை இருக்கிறது. ஆயினும் அந்த சைத்தான்களில் யாரேனும் ஒருவன் எதையேனும் இராய்ஞ்சு கொண்டு செல்ல முயன்றால் பிரகாசமான தீச்சுவாலை ஒன்று அவனை பின்தொடர்கிறது. யாராவது சைத்தானுக்கு கொஞ்சம் மெசேஜ் டாக்குமெண்டா வச்சிருக்கிறாங்களா, மலக்குகள் எப்படி கொண்டு வராங்க அது தெரியல. மொத்தத்தில் அந்த மெசேஜை புடிங்கிட்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா அவங்கள நாம் வந்து அந்த நெருப்புகள் விரட்டி அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான். இது ஏன் இவ்வளோ ப்ரொடெக்ஷன் quran உக்கு ALLAH கொடுக்குறான்னு வச்சிங்களா, சாதாரண விஷயம் கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ சூரா வந்து உதாரணத்துக்கு அல்லம் சூறால ஒரு 4 வசனம் இறங்குதுன்னு வச்சுங்களேன், பக்ரால ஒரு 4 வசனம் இறங்குதுன்னு வைங்க. இல்லை ஒரு சின்ன சூறா குல்லா சூறா இறங்குதுன்னு வச்சுங்க, 3 வசனம் தான் ஒரு சூறா இறங்குது. quran ஒரு சேலஞ்ச் பண்ணுது, இது போன்ற ஒன்றை இயற்ற முடிஞ்சதுன்னா இயற்றி காட்டுங்கிறது. இது பாட்டுக்கு மலக்குகள் இருந்து ஆட்டை போட்டு வந்து அபூஜல்கிட்ட சொல்லிருச்சுன்னு வைங்க, அபூஜஹ்ல் ரசூலாக்கு முன்னாடி ஓதிட்டான்னு வச்சுங்க, quran பொய்யாயிரும்.
ப்ரொடெக்ஷன் புரியுது இல்லையா? முடிஞ்சு போயிடும், கொலாப்ஸ் ஆயிரும், ரசூல்லாவுடைய ஒட்டுமொத்த பணி வீணா போயிடும். அது மாதிரி ஒரு கவிதை இவன் எடுத்து விட்டானா அபுஜஹில், குல்லா சூரா விட்டுட்டானா என்ன ஆயிரும்? கேம் ஓவர் ஆயிரும். போங்கப்பா, இதே கவிதை அபுஜஹில் சொல்லுவார், போங்கப்பா. இவன் நம்ம ஒரு நாள் மட்டும் சொல்லுவான், அடுத்த நாள் இதே ஒன்று சொல்லுன்னா சாம்பிள் ஒன்று தான்ப்பா சொல்ல முடியும், சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்க முடியுமான்றான். அவன் போதும் இல்லை டெமாலிஷ் பண்றதுக்கு. இப்போ ரசூல்லாவுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆனாலும் போதும். எது சூரா, ஒரு சூறாவோ ஒரு வசனமோ ரசூல்லா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சுன்னா போதும், ஷைத்தான்கள் தான் இதை கற்றுக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது எங்க டீம் இருக்குன்றோம். அதனால அங்க ரொம்ப எஃபர்ட்டையும் இவனுக்கு போட்டிருக்கானுங்க, அது ப்ரொடெக்ஷனும் நல்லா கொடுக்குறான். ஷைத்தான்களை விரட்டிட்டு தான் வானம் பூமி எல்லாத்தையும். அவ்வளோ பெரிய வசனம் நாம என்ன பண்ணி வச்சிருக்கோம்? அவ்வளோ பாதுகாத்து கொடுத்த மெசேஜ், அந்த மெசேஜுக்கு muslim சமுதாயம் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டு இருக்கு. அதுலயும் அரபுகள் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ற, இதுக்கு இவ்வளோ இவ்வளோ பண்ணணுமா ALLAH? இப்படி சும்மா அட்டாளியில கிடக்கிறதுக்கு இந்த quran தேவையான எவ்வளவு மோசமான ஒரு இதுன்னு பாத்தீங்க. அப்போ இது ஒரு விஷயம். இந்த அட்டெம்ப்ட் வந்து பாத்தீங்கன்னா யூதர்கள் தான் இதுல முன்னணியில் இருந்திருக்காங்க. யாரு? ஜின்களோட இன்டராக்ட் பண்றதுலையும் அவங்களோட கம்யூனிகேட் பண்றதுலையும். ஏன்னா சுலைமான் nabi காலத்திலிருந்து இவங்களுக்கு அந்த ஜின்களோட ஒரு டச், அதையும் ALLAH quran ல அந்த இடத்துல சொல்றான். இது வந்து பாத்தீங்கன்னா ரசூலா காலத்திலேயே வந்து மதீனால ஒரு இவன் யாரு, இந்த இப்னு சையாதுங்கிறவன், அவன் யூதன் தான். பின்னாடி இஸ்லாத்துக்கு வரான், அது தனி கதைன்னு வச்சுங்க. அவன் வர்றான் வந்தான், அது வேற விஷயம். ஆனாலும் அவன் வந்து ஒரு தப்பான ஆசாமி தான். அவன் வந்து என்ன பண்றான், அவனை வந்து ரசூலா வந்து கிராஸ் செக் பண்றான். நேரா அவன்கிட்ட போறாங்க, நான் வந்து ALLAHவுடைய தூதர்னு சொல்லி நீ சொல்றியா, ஒத்துக்கிறியா அப்படிங்கிறேன். அவன் கேட்கறான் திருப்பி, நான் ALLAHவுடைய தூதர்னு நீங்க ஒத்துக்கிறீங்களான்ட்டு. அப்ப என்ன அர்த்தம்? எனக்கும் செய்தி வருதுங்கிறான். எனக்கும் செய்திகள் வருது, உங்களுக்கு எப்படி வானத்துலேருந்து செய்தி வருது, எனக்கும் அப்படிதான் செய்தி வருதுங்கிறான். அவர் அன்னைக்கு ரசூலா என்ன பண்றாங்க, சூரத்துல் துக்கானு இப்பதான் இறங்கியிருக்கு, அதை கேட்கறாங்க, இன்னைக்கு என்ன சூரா மனசுல வச்சுக்கிட்டு துக்கான வச்சுக்கிட்டு சொல்லு அப்படிங்கிறாங்க. இவன் என்னங்கிறான், துக்கு அத்துக்கு அத்துக்குங்கிறான். இப்ப என்ன அர்த்தம்? ஓரளவுக்காவது, அதாவது இதாவது அவன் காதுல விழுந்திருக்கு, அந்த ஜின்கள்கிட்ட இது காதுல விழுந்திருக்கு. ரசூல்லா வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி அவன் சொல்றான் இன்னைக்கு துக்கான் சூரா இறங்கிருக்கு. சூரான்லாம் சொல்லல, துக்கு துக்குங்கிறான், அவ்வளவுதான். ஒண்ணு ஏதோ ஒரு லிப்சிங்க் வச்சு கண்டுபிடிச்சிருக்கானுங்களா, எவ்வளவு தூரம் அவனுங்க கலந்துருக்கானுங்க, எவ்வளவு குறியா இருந்திருக்கானுங்க, இந்த அளவுக்கு அவங்க மெசேஜ் ஃபாலோ பண்றதுக்குள்ளே இருந்திருக்கிறேன். ரசூல்லா கூட அந்த இன்டர்ஃபேட் பண்ணி அப்போ ரசூல்லா சொல்றாங்க, தூரம் போ, உன்னால எல்லை இருக்கு உனக்கு, அதை உன்னால தாண்ட முடியாது, பண்றா என்ன பண்றியோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் உமர்ல இவன் கேட்கறாங்க, இவனை கழுத்தை வெட்டிட்டா அப்படிங்கிறாங்க. வேணாம், இவன் தஜ்ஜாலா இருந்தா நீ வெட்டுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை, இவன் தஜ்ஜால் இல்லைன்னா அவனை வெட்டி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்கிற. muslim ல 5605 அதிலே அவங்ககிட்ட இன்னொரு தகவலும் கேட்கறாங்க பாருங்க, நீ என்ன பாக்குற அப்படிங்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல 5606 ஹதீஸ்ல நீ என்ன காண்கிறாய் அப்படிங்கிறாங்க. யாரா என்னப்பா உன் கண்ணுக்கு என்னடா காட்சி தெரியுது சொல்றா அப்படிங்கும்போது அவன் சொல்றான், நான் கடல் மீது தண்ணீரின் மீது சிம்மாசனம் ஒன்றை காண்கிறேன். தண்ணீர் இருக்கு, தண்ணி மேல ஒரு சிம்மாசனம் இருக்கு அப்படிங்கிறான். அதுக்கு வந்து ரசூலா சொல்றாங்க, நீ கடல் மீது உள்ள இப்லீஸின் சிம்மாசனத்தையே காண்கிறாய். ரசூலா ஒப்புதல் கொடுக்குறாங்க, நீ பார்த்தது உண்மை, தண்ணி பார்த்தது உண்மை, அதுல ஒரு சிம்மாசனம் பார்த்தது உண்மை, அது யாருதுன்னு சொல்றேங்கிறேன் இப்லீஸோட. அப்ப இப்லீஸோட இவனுக்கு இன்டராக்ட் இருக்கா இல்லையா? டைரக்ட் இப்லீஸ் டைரக்டா பேசுவான் மனிதர்களோட, டைரக்டா வந்து அவனுடைய சப்போர்ட்டர்களை வச்சிருக்காங்க, டைரக்ட் சப்போர்ட்டர். இப்போ ரசூலா சொல்றாங்க, இப்லீஸோட நீ கான்டாக்ட்ல இருக்க, இப்லீஸை தான் நீ பார்க்கற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்றாங்க, இவனை விட்டுருங்க, இவனுக்கு குழப்பம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.